16வது நாள் காரியம் செய்ய போயிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய ஐயர் எங்களுக்கு விளக்கம் சொல்லி சொல்லி அந்த காரியத்தை வந்து இது பண்ணார். அப்போது ஓரளவுக்கு தெரிஞ்சதில் சில விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களும் அங்கிருந்து கிடைக்கப்பட்டது. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 16வது காரியம் அப்படிங்கிறது இந்த கருமாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம கூட வாழ்ந்த ஒரு நபருக்கு அவங்களுடைய ஆத்மா வந்து சரியான பாதைக்கு போய் சேர்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த காரியத்தை செய்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. மக்கள்கிட்ட வந்து இது அவேர்னஸ் வந்து இல்லை, அவேர்னஸ் இல்லாமல் இதை வந்து பெருசாக செஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் வந்து ரெண்டாவது நாள் செஞ்சிடறாங்க, சில பேர் மூணாவது நாள் செஞ்சிடறாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கே செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் சொல்லி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் எதையுமே அவர் மறுத்து பேசலை. ஏன்னா அது அவங்கவுங்களுடைய மனம் சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் அவங்க அதை பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் எல்லாருக்குமே வந்து உயிர் ஆத்மா அப்படிங்கிறது வந்து வெளியே போகிறது ஒரே மாதிரி தான் போகிறதுனால எல்லாருக்கும் 16வது நாள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கும்போது 16வது நாள் செய்கிறது தான் ஒரு முறையான செயல். இப்போ இருக்கிற உலகத்தில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இனத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது தெரியல. நாங்களும் அவங்க எப்படி கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். ஆனால் உண்மையாக பார்த்தோம்னா எப்போ செய்யணும் அப்படின்னா 16வது நாள் செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்த உடனே இந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுமாமா, தலை தெறிக்க தெற்கு நோக்கி ஓடும் அப்படின்னு சொன்னார். ஆமாம், அதை வந்து உண்மையாக பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறதுக்கு எப்போது நம்மளுடைய உயிர் நம்ம விட்டு போகுதோ அப்போ தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அப்போ இறந்த உடனே அந்த ஆத்மா வந்து தெற்கு நோக்கி தலை தெறிக்க ஓடுமாமா. அப்படி தலை தெறிக்க ஓடும்போது அங்கே இருக்கக்கூடிய யமதூதர்கள் அப்படியே டக்குன்னு பிடிச்சி திரும்பி போன அனுப்பிச்சிருவாங்களாமா. அனுப்பிச்சி விட்டோடனே அது நேராக வீட்டுக்கு வந்து நம்ம எங்கே வந்து அந்த உயிர் போச்சோ அந்த இடத்த வந்து சுற்றி அப்படியே சுற்றிட்டே இருக்குமாமா. எங்கே உடம்ப காணோம், இந்த உடம்பு ஏன் இப்படி வச்சிருக்காங்க, சுற்றி இருக்கவங்களாம் அழுகுறாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு பாட்டு அப்படியே உடம்புல போகிறதுக்கு முயற்சி பண்ணி அப்படிலாம் தவிக்குமாமா. அப்படி தவிச்சு அப்படியே சுற்றி சுற்றி இருக்கும்போது நாம் அழுகிறதெல்லாம் பார்த்து அதுக்கு சந்தோஷப்படும் அப்படிங்கிறார். சந்தோஷப்படணும் என்னுடைய அறிவுக்கு தோணுதுன்னா, அன்பு வச்சு அந்த ஆத்மா வந்து இவங்களாம் அழுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுவோம், கிளம்பலாம்னு சொல்லிட்டு தயாராகும். இப்படி 16 நாளுமே வீட்டை சுற்றியே நம்ம உறவை சுற்றியே வந்துட்டே இருக்குமாமா ஆத்மா. இப்படி சுற்றி சுற்றி வரும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 16 காரியத்துக்கு முன்னாடி ஒரு பூஜை பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 16வது காரியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நவகிரக பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருடைய இதில் சொல்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதனால தான் இப்போ எங்களுடைய வழக்கப்படி என்னன்னா 16 நாளுமே வந்து இறந்தவங்களுக்காக செம்பு தண்ணி வச்சு கண்ணீர் விட்டு அழுது தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்து கும்பிடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு வந்து 8வது நாள் வந்து பெண் குழந்தைகளிலிருந்து பண்ணணும் அப்படிம்பாங்க. எங்கள் இதில் அப்படி பண்ணும்போது அதில் நிறையா கருத்து வேறுபாடெல்லாம் வச்சுக்குவாங்க மக்கள். அது ரெண்டாவது விஷயம். ஆனால் முறையாக பண்ணுறது என்னென்னா, இந்த மாதிரி தினந்தோறும் நீங்கள் வந்து அவங்க நினச்ச இந்த 16 நாளுமே வணங்கும் போது அது உங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்கும்.
அப்படின்னு ஐயர் சொன்னார். அப்போது வணங்கிட்டு அந்த 16 நாள் காரியம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அசுவமேத யாகம் பண்ணுறதை விட முக்கியமானது அப்படிங்கிறார். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த ஆத்மா வந்து தன்னுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட போய் சேர்றதுக்கான நேரமாமா. போய் வழித்தரதுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு செய்யும்போது என்ன பண்ணால் அங்கே வந்திருக்கவங்கெல்லாம் பார்த்து அந்த ஆத்மா ஆசீர்வதிச்சுட்டு போமாமா. நீங்கள் இந்த கருத்தை வந்து நம்ம கூட வாழ்ந்த ஒரு உயிர் திடீர்னு காணாமல் போயிடுது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வாதம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ காணாமல் போகும்போது இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உடம்பை விட்டுட்டு தான் வெளியே இருக்குமே ஒழிய இங்கே இருந்து என்ன பண்ணும், உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யும். அப்போ ஆசீர்வாதம் செய்யும்போது அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதை வாங்கிக்கிறது நல்லது அப்படிங்கிறது. அதே மாதிரி வராதவங்க ஏதாவது ஏட்டி புட்டியாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவர் சொன்னது என்ன அப்படின்னா, வராதவங்களுக்கு சாபம் கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பிசாசு சாபம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறார். நம்ம எல்லாருமே பிசாசு தான். அப்போ பிசாசாக சுற்றிட்டு இருக்கிறோம் மனித உடம்புக்குள்ளேயே. இதே வந்து உயிர் போனோடனே பிசாசாக சுற்றிட்டு இருக்கிறோம். அப்போ சுற்றும் போது அந்த பிசாசாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் ஆகிறதுக்காக ஒரு முக்கியமான ஒரு காரியம்தான் அந்த 16வது காரியம். அந்த நேரத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம், இந்த காரியத்தில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறாரு ஐயர். அதில் இங்கே நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெண்ணெல்லாம் இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு ஏன் காரணம்னு சொல்லி நீங்கள் அப்படி ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் பவானி கூடுதுறை காசி இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனீங்க, ராமேஸ்வரம் இங்கெல்லாம் போனீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே சேர்ந்து போகலாம். அப்படி போய் பண்ணுறதுனா பண்ணுங்கள். கொடுமுடி இங்கெல்லாம் போய் பண்ணுறதுனா பண்ணுங்கள். அங்கே யாரும் வந்து உங்களுக்கு தடுக்க முடியாது. அங்கே தாராளமாக போங்க, சரிங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து வணங்குறது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது. அதுலேயும் எப்படின்னா சமையல் பண்ணும்போது மைத்துனர்கள் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஐயர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களே வந்து அவங்க சமையல் பண்ணி தலைவிரி கோலமாக ஒரு வாழை இலை பிரித்து அதில் வந்து சாப்பாடு எடுத்து வச்சு அவங்க அந்த இறந்தவங்க நினச்சி கதறி அழுது உணவு பரிமாறும் போது அந்த உணவினை அந்த ஆத்மாங்கிறது சாப்பிடுமாமா. அப்படி சாப்பிடும்போது உப்பு இல்லாமல் சமைச்சிருப்போம். அப்போ உப்பு இல்லாமல் அது சாப்பிட்ட உடனேவும் இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணோம், கிளம்பி போக தொடங்குமாமா. அதான் ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அப்போ அந்த 16வது நாள் காரியத்தை செஞ்சு அந்த சாப்பாடெல்லாம் பரிமாறின உடனேவும் அது சாப்பிட்டுட்டு போகிறப்போ எல்லோரையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நல்லா இருங்க, நல்லபடியாக செழிப்போட வளமோட வாழுங்க, வறுமையெல்லாம் நீங்கி வெற்றியோடு வாழுங்க அப்படின்னு வாழ்த்துமாமா. நீங்கள் வேணால் போய் பாருங்கள். இதுக்கு தான் அந்த 16 காரியம் முடிஞ்சிருக்கும் போது கொடுக்குறது தான் திதி. அடுத்தடுத்து வருஷம் வருஷம் கொடுக்குறது திதி. அதுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ இந்த 16 நாள் காரியம் முடிஞ்ச உடனேவும் இந்த ஆத்மா ஒரு வருட காலம் நடந்து போய் தன் முன்னோரில் சேருமாமா. முன்னோரில் போய் சேர்றதுக்கு ஒரு வருட காலம் ஆகுமாமா. அதான் உடம்பை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா ஒரு வருடங்கிறது ஒரு நாள் கணக்கு. தேவர்களுக்கு ஆத்மாக்கெல்லாம் ஒரு நாள் தான் கணக்கு. அப்போ ஒரு நாள் முழுக்க அது என்ன பண்ணணும், நடந்து போய் சேரும் பொழுது அங்கே நமக்கு வந்து ஒரு வருடம். அப்போ அடுத்த வருடம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த திதியை கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் இது முன்னோர்களாக மாறும். அப்போ முன்னோர்களாக மாறுறதுக்கு அந்த திதி கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் வச்சு பூஜை புனஸ்காரம் எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சு வழிபாடு பண்ணி அவங்களுக்கு கொடுத்த உடனேவும் அதை சாப்பிட்டுட்டு அவங்க முன்னோர்களாக மாறின உடனே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போது ஒரு 3 வருஷம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலேவும் உங்களுடைய குடும்பத்தில் செல்வ செழிப்பு வர தொடங்கும். நீங்கள் பார்த்துக்கலாம், பிரச்சனைகள்லாம் குறைய தொடங்கும். நீங்கள் எந்த குடும்பத்தில் வேணாலும் போய் பாருங்கள், இந்த திதி சரியான முறையில் முன்னோர்கள் கொடுக்காத குடும்பம்லாம் ரொம்ப துன்பப்படும். நீங்கள் வேணால் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கலாம். அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வந்து அவங்ககிட்ட இருக்கும். அப்போ ஏன் இப்படி இருக்குதுங்கிறத நான் முன்னாடியே இதை ஆராய்ச்சி பண்ணி என் தாத்தாவுக்கு அப்பத்தாவுக்கெல்லாம் வந்து எங்கள் அப்பா சரியான முறையில் கொஞ்சம் கொடுக்க முடியல. ஆனாலுமே கோயம்புத்தூர் இருக்கும்போது மட்டும் அடிக்கடி போய் கொடுத்துட்டு இருந்தார் என் தம்பி கூட சேர்ந்து. அப்போ தம்பி மட்டும்தான் கூட போவேன், எனக்கு அது தெரியாது, அவங்க கோயில் போகிறாங்கன்னு வச்சுருந்தேன், அதனால் நான் போகல. அப்போ தம்பி போகும்போது தம்பியோட துன்பமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கொஞ்சம் துன்பம் வந்தாலும் விலகு. எதுக்குன்னா தந்தை திதி கொடுக்க போகும்போது சகோதரன் போனதுனால. அப்போ இந்த 14 காரியம் செய்யும்போது இந்த கொல்லி வைக்கிறத பற்றியும் சொன்னார். கொல்லி யார் வைக்கணும் அப்படிங்கும்போது சீமந்த புத்திரனுக்கு தான் கொல்லி வைக்கக்கூடிய அனுமதி உண்டு அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கருத்து வச்சுருப்பாங்க. அந்த கருத்தை நான் மறுத்து சொல்லலை. ஆனால் இந்த வேதங்களில் சொல்லக்கூடியதுன்னா சீமந்திர புத்திரனுக்கு, அதுக்கப்புறம் பின்னாடி யாரெல்லாம் பிறந்திருந்தாலுமே அத்தனை பேர் என்ன பண்ணால் சீமந்த புத்திரனுடைய கையை பிடிச்சிக்கணும். இந்த சீமந்த புத்திரன் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முதல் முதல்ல வந்து ஒரு பெண் கருவுறும் போது கர்ப்பமாகும் போது தான் சீமந்தம் பண்ணுவாங்க. அப்படி உருவாகக்கூடியது தான் சீமந்த புத்திரன். அப்போ மூத்த மகனுக்கு மட்டுமே தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கு கொல்லி வைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு, வேறு யாருக்கும் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு இளைய மகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா சீமந்த புத்திரன் அவனாக இருக்கிறதுனால தாய்க்கு அதை கொடுத்துட்டோம், தந்தைக்கு பின்னால் இளைய மகனை கொடுத்துட்டோம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இல்லை, சீமந்த புத்திரன் ரெண்டு பேர்த்துக்குமே அனுமதி இருக்குது. ஆனால் இப்போ அப்படி பண்ணுறது கிடையாது, பண்ணால் சிறப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். மீதி இருக்கவங்களாம் கையை பிடிச்சிக்கிட்டா போதும் அப்படின்னு வரும்போது திதி கொடுக்குறதுலையும் கூட நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தலைமகனாக குடும்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த தலைமகன் சரியான முறையில் திதி கொடுத்து வந்தால் மற்ற எல்லாமே நல்லாயிருக்கும். தலைமகன் சரியான முறையில் திதி கொடுக்கலாம மற்றவங்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா முழுமையான சிறப்பு வராட்டினா கூட அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தலைமகன்கிறவங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து திதியெல்லாம் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். அப்போ தலைமகனுடைய பொறுப்பு முக்கியமானதாக இருக்குது. அதனால சொல்லுவாங்க, எங்கள் அப்பா சொல்லுவார், வீட்டில் மூத்தவங்க நல்லா இருந்தால் பின்னாடி கூடிய எல்லா இளையவர்களும் சிறப்பாக இருப்பாங்க. வீடு செழிப்பாக இருக்கணும்னா அந்த வீட்டுக்குரிய தலைமகன் சிறப்பாக இருக்கணும். தலைமகன் நன்றாக வாழணும். அதாவது மூத்தவன் பிறந்தது நல்லபடியாக வாழணும். அப்படி வாழ்ந்தான்னா பின்னாடி கூடிய அனைவருமே நல்லா வாழ்றதுக்கான ஆசீர்வாதம் கிடைக்கும். மூத்தவனோட வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா பின்னாடி இருக்கிறவங்க வாழ்க்கை சிறப்பாக வந்து இருக்காது. அதனால மூத்தவன் சிறப்பாக வாழணும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அப்போ நீ நல்லா இருந்தால் மட்டும்தான்டா உனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் என்ன பண்ணுவாங்க, உன்னை பார்த்து நல்லபடியாக வாழ்வாங்கன்னு சொல்லி சொல்லி தான் நான் வளர்ப்பேன். அப்போ இங்கே வேதத்துலேயும் அது பொருந்தி வருதா? அப்போ மூத்தவர்கள் சரியாக இருக்கணும். இது வந்து மூத்தவனுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம் அப்படிலாம் இல்லை.
மூத்தவர் சரியாக இருக்கிறதே கடமை. இங்கே கடமையை பற்றி சொல்லப்படுது, அவனுக்குரிய கௌரவம் கிடையாது. இங்கே போய் சண்டை போடக்கூடாது, நான் தான் பண்ணுவேன், நீ தான் பண்ணுவேன், சண்டையெல்லாம் போடக்கூடாது. இது அமைதியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளோ இரங்கல்ல அந்த கருமாதியில் அன்போடும் பணிவோடும் உங்களுடைய உணர்வு பூர்வமாக அந்த கண்ணீர் மல்க நீங்கள் வந்து அந்த ஆத்மாவுக்கு சமர்ப்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை விட்டு காய்ச்சி மூச்சு அது இதுன்னு அங்கேயும் வந்துட்டு இறந்த இடத்துலையும் நீங்கள் வந்து அதிகாரம் பண்ணுறது, பெருமை பேசுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா சாபம் தான் கிடைக்கும். அந்த சாபத்துக்கு விமோச்சனமே கிடையாது. ரொம்ப பாடா பண்ணும், விமோச்சனம் இல்லாமல் தவிக்கணும். எத்தனையோ பேர் அப்படி சாபத்தை வாங்கி எல்லாம் போடுறாங்க. சாபத்தை வாங்கக்கூடிய கர்மா மட்டும்தான் என்ன பண்ணும்னா, அந்த வாங்குறதுக்காக மொத்த வம்சமும் சேர்ந்து அந்த சாபத்தை வாங்குறதுக்கான வேலையை செய்யும். ஒன்று மட்டும் செய்யாது. சாபத்தை வாங்கக்கூடிய கர்மா எப்படின்னா ஒரு பெரிய சங்கிலி தொடர் மாதிரி இருந்துக்கிட்டு என்ன பண்ணும், அந்த வேலையை செய்யும். அதனால நீங்கள் இதெல்லாம் உங்களை சுற்றி நின்று உங்களை தூண்டி விடக்கூடிய செயல் நடந்துச்சுன்னா நீங்கள் புத்திசாலித்தனமாக முடிச்சுக்கணும். ஆஹா, சாபத்தை வாங்குறதுக்கு நம்ம தூண்டுறாங்க, நம்ம என்ன பண்ணக்கூடாது, மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணணும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நல்ல விஷயத்துக்கு போறியோ இல்லையோ, கெட்ட விஷயத்துக்கு மறக்காமல் போயிட்டு வா. ஏன்னா இதே போலதான் உன்னுடைய உயிரும் போகும். இன்று போகின்ற பிணத்தின் முன்னால் முன்னால் அன்று பின்னால், சரிங்களா? போகின்ற பிணத்தின் முன்னால் பின்னால் நாளை போக போகின்ற பிணம் போகிறது. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிணத்தை பார்த்து வருங்கால பிணம் அழிகிறதுன்னு கூட சொல்லுவாங்க சித்தர்கள்லாம். அப்போ நாமளும் வருங்காலத்தில் என்ன பண்ணுவோம், இறந்து தான் போவோம். இறப்புங்கிறது மட்டும் உறுதி. பணம், பதவி, பேரு, புகழ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உறுதி கிடையாது. அது மாறி மாறி வரும். ஆனால் இறப்பு மட்டும் நிச்சயமாக உறுதி. நாம் எவ்வளவு திமிர்த்தனமாக இருந்தாலும், எவ்வளவு பலமாக இருந்தாலும், எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பணம் படைத்திருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இறந்து போவது உறுதி. அந்த இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த ஆத்மாவோட ஆசீர்வாதம் கிடைச்சி அப்படின்னா குடும்பம் சுவீட்சமாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா 16வது நாள் காரியம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அது நிறைய கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கும், இருந்துட்டு போகுது. இதை சயின்டிஸ்ட் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, 16 நாளைக்கு நம்மளுடைய முடியும் இறந்து போனதுக்கப்புறம் கூட 16 நாளைக்கு முடியும் நகம் வளரும்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து உயிர் வந்து இதாகிட்டு இருக்கும். இந்த உடம்பு இவ்வளோ தூரத்துக்கு தேஜஸாக தியானம் பண்ணும்போதெல்லாம் பொலிவோட அப்படிலாம் இருக்கிறது. இந்த உடம்பை விட்டு ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ள இருக்குது இல்லையா, அது காணாமல் போன உடனேவும் இது பல உருவம் எடுக்க ஆரம்பிக்கும். சில நேரத்தில் வந்து அப்படியே இருக்க என்ன பண்ணும், உள்ளுக்குள்ள வண்டு வரும், புழுக்கெல்லாம் வரும், அப்படி இப்படின்னு மாறி செதஞ்சு போய் காணாமல் போய் போகும். இப்படி சிதஞ்சு போகிறதுல ஒரு சில எலும்புகள் மட்டும் எரியாமல் இருக்கும். அதுக்கு தான் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பால் தெளிப்புன்னு சொல்லி செய்வாங்க. பால் தெளிப்புன்னு செஞ்சு அதை வந்து குளிர வைப்பாங்களாம். அப்போது தகனம் பண்ண உடனே மினிமம் ஒரு நாளைக்குள்ளே அதுக்கு பால் தெளித்து இது பண்ணுவாங்க. இல்லை அடுத்த நாளாவது காலைல நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, அதை பால் தெளித்து பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த தகனம் பண்ணதுனால அந்த எலும்பு இருக்கு இல்லையா, அந்த எலும்புகள் வந்து ஆத்மா உருவாகும். இதுதான் ஐயர் சொன்னார். எலும்புகள் தான், அதாவது எலும்புகள் வந்து ஆத்மா உருவாங்கிறது நம்ம இயேசுவோடு சொல்லியிருப்பார், சரிங்களா? ஒரு இடத்துல வந்து அந்த விழா எலும்பு எடுத்து வச்சு உயிர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு மார்பு கூட்டு விழா எலும்பு எடுத்து வச்சு கூட நம்ம என்ன முடியும், உயிர் கொடுக்க முடியும். அப்போ அந்த எலும்புக்குள்ளே ஆத்மா இருக்கிறது உண்மை. அதுக்குள்ள வந்து ரத்தம் வந்து உற்பத்தி ஆகும். ஒன்றுமே இல்லாத வெட்ட வலிக்குள்ளேருந்து ரத்தம் உற்பத்தி ஆகிற மாதிரி இந்த எலும்புக்குள்ளேருந்து உற்பத்தி ஆகும். இப்போ இங்கே ஒரு ஞான உபதேசம் இருக்குது. அந்த எலும்புக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால தான் வைட்டமின் டி சத்து கூட இங்கே இருக்கும், போனுக்கு போய் சேரும். சூரிய கதிர் வந்து ஆத்மா சம்மந்தப்பட்டது. சூரிய பகவான் தந்தைக்கு உகந்தது, ஆத்மாவுக்கு வந்தது மூத்த தலைமகனுக்கு சொல்லுவாங்க சூரியன். அப்படி ஆத்மா அப்படிங்கிறது இந்த எலும்புக்குள்ளேருந்து வரும்போது அந்த ஆத்மா என்ன பண்ணும்னா, அந்த எரிச்சதுனால தக்க தக்க தக்கன்னு அப்படியே அந்த கத கத ஒரு சூடில் இருக்குமாமா. எப்படி சூடு தாங்க முடியாமல் இருக்குமாமா. அப்போ எவ்வளவு நாள் கழித்து அந்த பால் தெளிப்பு பண்ணாங்களோ அது வரைக்கும் சூடோடு இருக்குமாமா. அப்போ அந்த சூடுக்கு அடங்கி அந்த ஆத்மா சந்தோஷப்படுறதுக்காக தான் பால் தெளிப்புன்னு ஒரு காரியத்தை வச்சு அந்த வழிபாடை செஞ்சு முடிப்பாங்க. சரிங்களா? அதில் எரியாத எலும்புகள் வந்து இருக்கும். அதுதான் பலம் வாய்ந்தது. அதை எடுத்துகிட்டு போய் இது பண்ணி அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆற்றுல கரைப்பாங்க. அதை முறையான இடத்துல ஆற்றுல கரைக்கிறதுக்கு பண்ணோம்னா ரொம்ப நன்மை, புண்ணியம். இப்போது ஆறுகள் எல்லாத்தையும் சாக்கடை ஆக்கிட்டோம், குளத்தை எல்லாத்தையும் ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டோம். அதனால கிராமப்புறங்கள் மட்டும் தான் வாய்ப்பு இருக்குது. எங்கள் அப்பாவுக்கே நாங்கள் திருப்பூரில் இருக்கும்போது ஆறு கூட சாய தண்ணியாக போனதுனால அங்கே பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இது வரைக்கும் போயிருந்தோம். கொடுமுடி வரைக்கும் போனோம். கொடுமுடி வரைக்கும் போய் அவருக்கு இறைவன் அருளால் எங்கள் சதீஷ் மாமா மூலமாக நான் கொஞ்சம் நல்லபடியாக செஞ்சு சில உறவினர்கள்லாம் கூட வந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து எல்லாருமே செஞ்சு என்ன பண்ணோம், அந்த ஆற்றுல வந்து அதை வந்து வச்சுட்டு வந்தோம். அப்போ பண்ணும்போது அவருடைய லிங்கம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு இறந்ததுக்கு அப்புறமா அவர் நல்லபடியாக மோட்சம் போனார்னா அவருக்கு லிங்கம் வைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த காரியம் செய்யப்போ அந்த மண்ணில் வந்து பொம்மை பிடிக்கிற மாதிரி செஞ்சதில் பூ போட சொன்னார் மாமா. சரி, நான் பூ போட்டேன். பூ போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த லிங்க வடிவம் இருக்கு இல்லையா, அது மாதிரியே இருந்தது. அதை ஃபோட்டோ எடுத்துட்டு வரலான்னு ஆசைப்பட்டேன். ஏதாவது சொல்லுவாங்க இப்படி ஃபோட்டோ எடுக்காமல் இருந்தேன். ஆனால் லிங்க வடிவத்தில் பொம்மை பிடிக்கல, அந்த மண் மேலே பிடிச்சது பிடிக்கல. சும்மா பிடிச்ச அந்த பொம்மை மேலே பூ போடும்போது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது பொம்மை அது லிங்க வடிவத்தில் தானாகவே மாறி இருந்துச்சு. அப்படியே சிவலிங்கம் எப்படி இருக்குமோ அப்படியே இருந்தது. பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா, இறைவன் ஞானம் பெற்ற ஒரு மனிதனுக்கு மட்டுமே லிங்கம் வைப்பாங்க. இறைவன் என் தந்தைக்கு பால் தெளிக்கும் விழாவில் லிங்கத்தை காண்பிச்சு உன் தந்தை ஞானம் பெற்றவரடா, அவர் மோட்சத்தை அடைந்திருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஞானம் பெற்ற மனிதராக என்ன பண்ணணும், வாழ்றதுக்கான முயற்சி செய்யணும். என் தந்தை சிறு வயதிலிருந்தே, அவருடைய சிறு வயதிலிருந்தே இறைத்தன் மீது அதிக ஈடுபாடு, எப்போதும் இறைத்தன்மை பக்கமும் சாய்ந்து அது சார்ந்த விஷயங்களை தேடி ஓடுறது. நான் இந்த அளவுக்கு இறைவனை பற்றி பேசி புரிதலோட சுற்றுறேன் அப்படின்னா அது காரணம் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா இல்லாமலாம் எனக்கு இந்த ஞானமெல்லாம் ஒரு துளி கூட வந்திருக்க வாய்ப்புங்கிறது சுத்தமாக இல்லை. ஏன்னா அந்த தந்தை இருக்க போய் தான் இந்த உடம்பு, இந்த உயிர். இல்லைன்னா தந்தை கொடுத்து தாய் வளர்த்து வெளியே வந்தது தான் நான். இது ரெண்டு பேரும் இல்லாமல் எனக்கு எதுவுமே கிடையாது. அதில் தந்தை இல்லைன்னா இதற்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? என்னுடைய எல்லா புகழும் இனிமேல் அடையக்கூடிய எல்லா புகழ்ச்சியும் எல்லாமே தந்தைக்கு தான். அப்போ அந்த லிங்கத்தை வந்து பார்த்தோம். அப்போ பால் தெளிப்பு விழாங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் நேரத்தில் போய் பண்ணி நல்லது. எங்களுடைய சூழ்நிலை நாங்கள் நேரத்தில் போக முடியல, எனக்கு ரொம்ப மன வருத்தம் நேரத்தில் போக முடியலன்னு சொல்லிட்டு. நேரத்துலேயே ஒரு 9 மணிக்கெலாம் போய் செஞ்சோம்னா அது சீக்கிரமாக செஞ்சு இந்த காக்கை வந்து உணவு எடுத்துருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி முடியல அப்படின்னா கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். இருந்தாலும் விதி அப்படி இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி தான் எங்களுக்கு விதி என்ன பண்ணிச்சு, சதி பண்ணி போக முடியாமல் பண்ணிடுச்சு. அதனால் நாங்கள் போக முடியல. அதுக்கப்புறம் அவருக்கு சாதமெல்லாம் வச்சுட்டு அங்கேயே நல்லா நீராடிட்டு கிளம்பி வந்தோம். 16 நாள் காரியத்தையும் வந்து பவானி கூடூரில் போய் பண்ணோம். ஒரு வேளை திருப்பூரில் ஊருக்குள்ளே ஆறு ஓடி தான் அங்கெல்லாம் பண்ணியிருப்போம். இல்லாதனால அவருக்கு புனித ஸ்தலத்துக்கு கொண்டு போகிற மாதிரி விதி என்ன பண்ணுச்சு, கொண்டு போய் சேர்த்து அந்த பவானி கூடுதூரில் போய் பண்ணும்போது அற்புதமாக காக்கா வந்து சாதத்தை எடுத்துச்சு. அந்த காக்கைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, காக்கை சாதம் எடுக்கிறதா முன்னோர்கள் சாதம் எடுக்கிறதா ஏன் சொல்கிறாங்கன்னா, காக்கையுடைய உடம்புக்குள்ள 2 ஆத்மா தங்குற மாதிரி அறை இருக்குமாமா. அப்போ நாம் வந்து யார் நினச்சி சாப்பாடு வைக்கிறோமோ அந்த ஆத்மா என்ன பண்ணும், அந்த காக்கையோட உடம்புக்குள்ளே போய் அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து சாப்பாடு சாப்பிட வந்துச்சு. அப்போ பவானி கூடூரில் வந்து வச்சுட்டு சாப்பாடு வைக்கும்போது ஒரு காக்கா, அவ்வளோ காக்கா இருக்குது, அதில் ஒரே ஒரு காக்கா மட்டும் வந்துட்டு சாப்பாடு எடுக்கிற மாதிரி வந்து நின்று அந்த பக்கம் சுற்றி இந்த பக்கம் சுற்றி தாவி வந்து முதுகு காமிச்சிட்டு நல்லா கொத்தி 2 வாய் சாப்பிட்டுட்டு அப்புறமா காய் எடுத்து அப்படியே பறந்து போச்சு. விளையாட்டு காமிச்சு, அப்பாடா அன்னைக்கு பால் தெளிக்கும் போது நான் உன்னை பார்க்க முடியல, இன்றைக்கி பார்த்தேன்னு சந்தோஷப்பட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு நாங்கள் கிளம்பி வந்தோம். இந்த 16 நாள் காரியம் போகும்போதும் சங்கடங்கள் நிறைய இருந்தது, மன வருத்தம் இருக்க தான் செஞ்சுது. அங்கே வந்து ஐயர் வந்து ஏதாவது 2 விஷயம் எங்கள் அப்பா பற்றி சொல்ல சொன்னார். எங்கள் அப்பா பற்றி 2 விஷயமா சொல்ல முடியும், கோடிக்கணக்கில் சொல்லலாம். ஒவ்வொரு மகனுக்கும் தகப்பனுடைய இழப்புங்கிறது வந்து இழப்பு, அது போக வருத்தமான விஷயம், பெரிய விஷயம்தான். ஆனால் எனக்கு மட்டும் உலகத்தையே இழந்த மாதிரி, எங்கள் அப்பா இழந்தது வந்து உலகத்தையே இழந்தது சமம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து உலகத்துக்கும் மேலே எனக்கு அவ்வளோ தூரத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சவர். அவருடைய இழப்பிற்கு மேலே பெரிய இழப்பெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட இழப்பு தான் என் தந்தையோட இழப்பு. என் தந்தை இருந்தாலே எனக்கு இமயம் இருந்தது போல். அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கலந்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு 16 நாள் காரியத்தில் போய் கலந்துக்குங்கிறார் ஐயர். அசுவமேத யாகம் செய்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும். அதுபோக 1000 கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் உனக்கு 16வது நாள் காரியத்தில் கலந்து கொண்டாலே கிடைக்கும். அந்த முன்னோருடைய ஆசீர்வாதம் உனக்கு வந்து சேரும் அப்படிங்கிறார். அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னுடைய தாத்தா, என்னுடைய தாத்தாவோட அப்பா, அவருடைய அப்பா அப்படின்னு 3 பேர் தான் நிற்பாங்களாமா. 3 பேர் வரிசையில் நிற்பாங்களாமா. அந்த 3 பேர் வரிசையில் நிற்கும்போது இப்போ எங்கள் அப்பாவோட ஆத்மா போன உடனே எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவோட அப்பா அப்படின்னு மாதிரி ஆயிடுவாங்களாமா. அதுக்கு முன்னாடி இருந்தவர் வந்து கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னாரு. அது இறைவன்ட்ட போகிறாங்களா இல்லை மோட்சத்துக்கு போகிறாங்களா அப்படிலாம் தெரியுது. இது ஐயர் சொன்னது, சரிங்களா? அப்போ அந்த 3 பேருக்கு அதுக்கு தான் வந்து முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடியது 3 தலைமுறைக்குன்னு சொல்லிட்டு. இதை சொல்லும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதனால தான் 3 தலைமுறைக்கு மேலே ஒரு வீட்டில் குடியிருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? 100 வருஷத்துக்கு மேலே வந்துச்சுன்னா 3 தலைமுறை வாழ்ந்துடும். அப்போ அந்த வீட்டை வந்து கொஞ்சம் எடுத்து கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் சொல்லலை. அப்போ இந்த 3 தலைமுறைக்கு மேலேயும் வந்து சரியான முறையில் ஒருத்தர் சொத்து சேர்த்து வச்சுட்டாங்கன்னா அது பரம்பரை சொத்தாக மாற்றப்பட்டு அழியாத நிலைக்கு வந்து போகுமா? இப்படியும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் 3 தலைமுறைக்கு நீங்கள் சரியான விஷயத்தை செய்யறதுக்கான வேலையை நீங்கள் இந்த திதி கொடுக்கறது வந்து ஆரம்பிக்கணும். அதனால் யாராவது இதுக்கு திதி கொடுக்காம இருந்தீங்கன்னா என்னுடைய வேண்டுகோள், திதி கொடுங்க. உங்களுடைய நம்பிக்கை வந்து அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னால் நான் அதெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்ல போகிறதில்லை. நான் பார்த்த வரைக்கும், நான் வந்து வெளியே இருக்கக்கூடிய நண்பர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, மக்கள் வாழ்கிற வாழ்க்கையில் கேள்விப்பட்ட வரைக்கும் என் குடும்பத்தின் உட்பட சரியானபடி முன்னோர்களுக்கு திதி அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை வாங்காதனால துன்பப்படுவதுங்கிறது உண்மையாகவே இருக்குது. அது உண்மையாக இருக்குது அனுபவ ரீதியாக. அதனால் நான் அதை சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு வந்து அது அனுபவ ரீதியாக அப்படிலாம் இல்லை, நாங்களாம் திதியெலாம் கொடுக்காம ராஜா மாதிரி எல்லா விதத்திலும் சந்தோஷமாக மனைவி குழந்தை உட்பட எந்த விதமான வருத்தமும் இல்லாமல் ஆனந்தமாக நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கருத்து சிறப்பு, தப்பு இல்லை. ஆனால் யாராவது ஒருத்தர் துன்பப்படுறாங்க, ஆனால் நான் துன்பப்படல, நான் ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். குடும்பம்னு இருந்தால் 4 பேருமே எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக இருக்கணும். 4 பேருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கணும். 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேருமே நல்லா இருக்கணும். அப்படின்னாலும் அது முறை. 9 பேர் வந்து கெட்டு போகிறாங்கன்னா அவங்க தலையெழுத்து, அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? நானெல்லாம் வாழல, என்ன மட்டும் தான் பார்க்க முடியும், அவங்க வாழறதுக்கு எனக்கு கேட்காத அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாருமே சொல்லலாம். எல்லாருமே அப்படி சொல்லிட்டு வாழவும் செய்யலாம். அதனால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் யோசிச்சுக்கங்க, யோசித்து செயல்படுங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் உங்களை உருவாக்கக்கூடும். அதில் இந்த 16 நாள் காரியங்கள் ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து இவ்வளோ பற்றி பேசியிருக்கிறேன். இன்னொன்று, இந்த பிரேத சாபம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குன்னு சொன்னார் ஐயர். பிரேத சாபம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு உடம்புக்குள்ளேருந்து வெளியே போய் ஆத்மா சுத்தம் இல்லையா, அதை வந்து பிரேத பிசாசு அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அப்போ அந்த பிரேதம் இருக்கும்போது, உடல் உயிரற்று இருக்கக்கூடிய அந்த பிரேதம் இருக்கும்போது ஏதாவது தேவையில்லாத செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. ஒவ்வொரு 16 காரியத்துக்கும் முடிஞ்சால் போங்க. எனக்கு நான் கோயிலுக்கு மாலை போட்டப்பெல்லாம் போகாமலாம் இருந்திருக்கேன். அந்த நேரத்தில் தான் தோணுச்சு, கோயிலுக்கு மாலை போட்டப்போ போகாமல் இருந்ததுக்கு போயிருந்துருக்கலாமே சொல்லிட்டு.
சரியா? அதே மாதிரி ஒரு காரியம் நடக்கும்போது ஒரு காரியத்துக்கு போகக்கூடாதும்பாங்க. ஆமாம், ஏன்னா ஏற்கனவே இந்த பக்கம் காரியம் நடக்கும்போது ஒரு காரியத்துக்கு போகக்கூடாது, அது தவறு இல்லை. எதுனா 16 காரியம் ஒரு பக்கம் ஒருத்தர் வீட்டில் நடந்துருக்குது அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்காரங்க இன்னொருத்தருக்கு அவங்க விஷயம் மொத்தம் முடியாமல் அங்கே வந்து போகக்கூடாது. ஸோ இறப்பின் மூலமாக தந்தை கடைசி வரைக்கும் 16வது காரியம் வரைக்கும் இதை எதற்காக செய்கிறேன்னு சொல்லி கொடுத்து விட்டு சென்ற ஒரு குரு தான் என் தந்தை. எனக்கு மகா குருவாகவும் இன்னும் பெரிய பெரிய குருவாகவும் பெரிய வழிகாட்டியாகவும் இருந்த அற்புதமான ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு போயிருக்குது. அதன் மூலமாக கிடைத்த ஒரு அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.